விஜய்க்கு இப்படி ஒரு யார் இந்த ஐடியா கொடுத்தான்னு தெரியல. நீ இந்த ஒரு 3-4 வருஷத்துல நடந்த 25 லாக்அப் டெத்துன்னு ஒரு கணக்கு சொல்றாங்க. பட்டு அவங்கள ஃபேமிலியை மட்டும் பார்க்கறதுல என்ன இருக்கு? இது எந்த அரசியல்னு எனக்கு தெரியல. திமுகவை எதிர்க்க வேண்டும் என்ற ஒரே ஒரு கான்செப்ட்ல பண்றத எதுக்கு அப்படி ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாரு? பேசாம அண்ணா திமுகவோட சேர்ந்து அந்த கட்சியிலே சேர்ந்துடலாமே அவரு. கொள்கை ரீதியான ஒரு விஷயங்கள் அப்படின்னு பார்த்தா அண்ணா திமுகவையும் திமுகவையும் ஒரே சரிசமமான ஒரு பார்வையில இருக்கணும் விஜய்.
ம்.
அதுதான் நியாயமாகவும் இருக்கும். அந்த கட்சியுடைய ஒரு தலைவர் அடுத்த கட்டத்தில் நான் தான் அடுத்த முதல்வர், எதிர்காலமே நாங்கள் தான் அப்படின்னு சொல்றவங்க இப்படி ஒரு முட்டாள்தனமான ஒரு சில விஷயங்களை செய்யறது வந்து சிரிக்க மாட்டாங்களா?
ம். ம். ம்.
உண்மையிலேயே அதிமுககாரங்களே இந்த அளவுக்கு முட்டு கொடுக்க மாட்டாங்க போல இருக்கு.
ம்.
விஜய் முட்டு கொடுக்கறத பாக்குறப்ப என்னன்னே புரியலையே அவரு.
ம். ம்.
அதுக்குதான் நான் சொல்றேன், நான் பேசாம ஒரு அதிமுகலேயே சேர்ந்து இருந்திருக்கலாம். சேர்ந்து ஒரே தடியா திமுக எதிர்த்திருந்தாலும் நல்லா இருக்கும். சப்போஸ் 26ல திமுக ஜெயிச்சுட்டா கட்சியை விட்டு கழிச்சிட்டு போயிடுவார் அவரு. அதுக்குதான் அவர் சொல்லிட்டாரு. அதுக்கு ஒரு விளக்கம் அவரும் சொன்னார், உங்களை மாதிரி தான் எடப்பாடி மாதிரி தான் திருப்பி ஒரு விளக்கம் சொன்னார்.
ம். ஓ! எடப்பாடி மாரி தானா? ஓ!
அவர் சொன்னார், ஒரு முதல்வர் சாதாரணமா குடிக்கிறத நியாயப்படுத்துறது எப்படி ஏத்துக்கிறீங்க நீங்க?
ம்.
உடம்பு வலிக்கா குடிக்கிறது போய் பாவம் அப்படின்னா என்ன நியாயம் அது?
ம். ம்.
மது விலக்குன்னு பேசலாம், குடிக்கிறத நியாயப்படுத்தாதான் எடப்பாடி நீங்க வந்து தோல்வி பயம்னு நினைக்கிறேன். திமுக காரங்களுக்கு கண்ணை உறுத்தும்னு சொன்னவர் எடப்பாடி. எதுக்காக சொல்றாரு? இதை வச்சுதான் நீங்க வந்து காலேஜ் கட்டணுமா, இதை வச்சுதான் ஸ்கூல் கட்டணுமான்னு ஒரு முட்டாள்தனமா பேசுறாருங்க அவரு. அவர் முதல்வராக இருந்தவர். இது அதனால எடப்பாடிக்கு என்ன ஆச்சு? பாவம் பாவமா இருக்கா? அவரை பாக்குறப்ப சங்கடமா இருக்கு.
ம்.
ஏன் இப்படி முட்டாள்தனமா பேசிட்டு இருக்காருன்னு தெரியல.
ம். ஏன் கடுமையான ஒரு விமர்சனத்த அப்படி வைக்கிறீங்க?
இல்ல ஆமாங்க.
இது ஏதாவது etamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம்.
திரு செந்தில் சார், வரக்கூடிய 13ஆம் தேதி தவெக சார்பில் ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அஜித்குமார் மரணத்திற்கு நீதி கேட்டு தமிழக அரசிற்கு ஒரு அழுத்தம் கொடுக்கும் விதமாக. அதற்கு முன்னதாக திரு விஜய் அவர்கள் இந்த 4 ஆண்டு திமுக ஆட்சியில யாரெல்லாம் வந்து இந்த லாக்அப் டெத்ல வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுடைய ஃபேமிலிக்கு வந்து நிவாரணத்தையும் ஆறுதலையும் திரு விஜய் அவர்கள் கூறப்போகிறார். அதுவும் கூட அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் எல்லாம் பனையூருக்கு வந்து அழைத்து வரப்பட்டு அதை அங்க வந்து திரு விஜய் அவர்கள் அவர்களை வந்து சந்தித்து ஆறுதல் கூறுவார் என்ற ஒரு தகவல் வந்திருக்கிறது. விஜய் அவர்களுடைய இந்த நடவடிக்கைகளை எப்படி பாக்குறீங்க?
விஜய்க்கு இப்படி ஒரு யார் இந்த ஐடியா கொடுத்தான்னு தெரியல. காரணம் என்னன்னா, நீ இந்த ஒரு 3-4 வருஷத்துல நடந்த 25 லாக்அப் டெத்துன்னு ஒரு கணக்கு சொல்றாங்க. பட்டு அவங்கள ஃபேமிலியை மட்டும் பார்க்கறதுல என்ன இருக்கு? இது எந்த அரசியல்னு எனக்கு தெரியல. இப்போ இதுக்கு முன்னாடி அதிமுக 10 ஆண்டுகள் இருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க, 2011 to 16 கிட்டத்தட்ட 46 பேர், 16 to 21 43 பேர்னு சொல்கிறாங்க. ரைட்? அப்படி இருந்தால் கடந்த 10 ஆண்டுகள்னு ஒரு கணக்கு எடுத்துங்க. என்ன கணக்கில் ஒரு 4.5 வருஷத்தில் நடந்த லாக்அப் டெத் 25 ஃபேமிலியையும் கூப்பிட்டு பேச போகிறது என்ன அரசியல் இது? அவருடைய அரசியல் திமுகவை எதிர்க்க வேண்டும் என்ற ஒரே ஒரு கான்செப்டில் பண்ணுறத எதுக்கு அப்படி ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாரு? பேசாமல் அண்ணா திமுகவோட சேர்ந்து அந்த கட்சியிலே சேர்ந்துடலாமே அவரு.
ம்ஹ்ம்.
கொள்கை ரீதியான ஒரு விஷயங்கள் அப்படின்னு பார்த்தா அண்ணா திமுகவையும் திமுகவையும் ஒரே சரிசமமான ஒரு பார்வையில் இருக்கணும் விஜய். அதுதான் நியாயமாகவும் இருக்கும்னு வச்சுங்களேன்.
ம்.
இது வரைக்குமே நடந்ததே இல்லை. இந்த 4 வருஷத்துல மட்டும்தாங்க லாக்அப் டெத்துங்கிறதே தமிழ்நாட்டில் நடந்திருக்கு.
ம்.
அதனால தான் நான் இதை பற்றி சொல்கிறேன், ஒரு முடிவு எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் ரைட்டு.
ம்ஹ்ம்.
இல்லை அந்த 25 பேரும் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு ஒரு கணக்கு வச்சு சொன்னாங்க.
ம்.
எந்த ஒரு வரைமுறையும் இல்லாமல் ஒரு சூழ்நிலையில ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காரு விஜய்ங்கிறது அவங்க கட்சிக்காரங்களுக்கே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துதுன்னு வச்சுங்களேன். ஏன் ஒரு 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 விஷயத்த பிளான் பண்றாரு அப்படின்னா யார் அவருக்கு பிளான் பண்றாரு? ஜான் ஆரோக்கியசாமியா, இல்லை ஆதவ அர்ஜுன் பண்ற வேலையா, இல்லை யாரு புஷி ஆனந்தா?
ம். நிர்மல் குமார். ம்.
இது எப்படிங்கிற ஒரு பெரிய குழப்பம் இருக்குல்ல.
ம்ஹ்ம்.
ஒரு டிஸ்கஸ் பண்றவர் ஒரு கட்சியுடைய ஒரு தலைவர், அடுத்த கட்டத்தில் நான் தான் அடுத்த முதல்வர், எதிர்காலமே நாங்கள் தான் அப்படின்னு சொல்றவங்க இப்படி ஒரு முட்டாள்தனமான ஒரு சில விஷயங்களை செய்யறது வந்து சிரிக்க மாட்டாங்களா?
ம். ம். ம்.
பொதுவாக நம்ம கேட்குறோம், நம்ம ஒரு சிரிக்க மாட்டாங்களா யாரும்?
ம். இப்ப இந்த விவகாரத்துல கூட திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து ஒரு சேவ் பண்ற விதமாக, அவரை வந்து விமர்சனம் செய்யாமல் கரெக்ட்டா 4 ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகத்துல ஆட்சி நடந்த மரணங்களுக்கு உண்டான அந்த ஃபேமிலிய மட்டும் நான் சந்திப்பேன் அப்படிங்கிறதுல வந்து, அப்போ இதுலயும் வந்து திரு விஜய் அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு அவர்களுக்கு இன்னும் இந்த கதவு தொறந்து வச்சிருக்காரா?
இல்லை
நான் உங்களோட வர தயார். பிஜேபிய கழட்டி விடுங்க அப்படின்னு.
இல்லை, அதுதான் தெரியல. உண்மையிலேயே அதிமுகவைக்கு முட்டு கொடுக்குறது அதிமுககாரங்களே இந்த அளவுக்கு முட்டு கொடுக்க மாட்டாங்க போல இருக்கு. விஜய் முட்டு கொடுக்கறத பாக்குறப்ப என்னன்னே புரியலையே அவரு.
ம். ம்.
அதுக்கு தான் நான் சொல்றேன், நான் பேசாம ஒரு அதிமுகலேயே சேர்ந்து இருந்திருக்கலாம். சேர்ந்து ஒரே தடியா திமுக எதிர்த்து இருந்தாலும் நல்லா இருக்கும். எனக்கு அதிமுக வேணும், திமுக வேண்டாம் அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பிக்கணும்னு அவசியம் இல்லையே.
ம். இல்ல அவர் திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்கணும்.
அதுக்கு அதிமுக போய் சேரலாமே.
இந்த ஆளும் அரசு அவங்களுக்கு வந்து இந்த கவன ஈர்ப்ப கொண்டு போகணுங்கிறதுக்காகத்தான் இந்த செயல்பாடுகள செஞ்சிருக்கலாம்.
அதெல்லாம் வந்து ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு நகைப்புக்குரிய விஷயம்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு ஜோக்கா இருக்கிற மாதிரி இருக்குல்ல இந்த விஷயம் பார்க்குறப்போ.
ம்.
திமுக மட்டுமே, அதான் நம்ம சொல்றோம், திமுக மட்டுமே இந்த லாக்அப் டெத்து நடந்திருக்கு, இது வரைக்கும் நடந்ததில்லை, 2-3 தான் நடந்துடுச்சு சார், இந்த முறை தான் வந்து இந்த 4.5 வருஷத்துல தான் 25 பேர்னா ரைட்டு. நீ அங்கே 46 நடந்திருக்குது, அதுக்கப்புறம் 35 நடந்திருக்குது, அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன், எனக்கு கண்ணுக்கு தெரியாது, இப்போ இருக்க இந்த 25 பேர் தான் எனக்கு வந்து பாவமா இருக்குன்னு சொல்றது விஜய்.
ம். ம்.
இதெல்லாம் வந்து திமுகவுக்கு ப்ளஸ்ஸாக தானே இருக்கும்.
ம்ஹ்ம்.
நீங்கள் எல்லாமே இன்னைக்கு மீடியாவில் தெரியுங்க, பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயமும் தெரியும்ல. நீங்கள் திமுகவை மட்டுமே நீங்கள் வந்து பண்ணுறப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பிஜேபி பி டீம்னு சொல்றதுல என்ன இதில் யாரும் சொல்றதுல வந்து மாற்று கருத்து இல்லையே.
ம்.
அது
செயற்குழு கூட்டத்துல கூட திரு விஜய் அவர்கள் அதிமுக பெயர் சொல்லி விமர்சிச்சிருக்கிறாரு. நாங்க ஒன்னும் பிஜேபிட்ட கூனி குறுகி போறதுக்கு நாங்க வந்து அதிமுக திமுக கிடையாது, நாங்க வந்து தவெக அப்படின்னு.
செயல்பாடு எப்படி இருக்கு?
ம்.
மீட்டிங்ல போட்டு நீங்க ஒரு 100 பேரை உட்கார வச்சுக்கிட்டு பேசுறதெல்லாம் வீராவேசமா பேசிவிட்டு நடக்கிற முறை விஷயங்கள்லாம் பாக்குறப்ப திமுக மட்டும்தானே அவர் இது பண்ணுறது.
ம்.
அது வந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய மைனஸ். அது சப்போஸ் 26ல திமுக ஜெயிச்சுட்டா கட்சியை விட்டு கழிச்சிட்டு போயிடுவார் அவரு. அவர் இவ்வளோ என்ன சொல்றது, ஒரே ஒரு நோக்கத்துல கடுமையா போராடுறாருங்க திமுகவுக்கு எதிராக. 26 தேர்தலில் திமுக வெற்றி பெற்று விட்டால் தவெகவை கழிச்சிருவாரா விஜய்? அவர் செய்யறத பார்த்தா அப்படிதானே இருக்கு. நீங்க அந்த மாதிரி தான் தெரியுது. நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா எப்படியாவது திமுகவை நான் விட மாட்டேன், ஆட்சிக்கு வர விட மாட்டேங்கிறத சொல்றதை பாக்குறப்போ
ம். ம். இல்ல சார். ம். இல்ல சார். அதாவது ஒரு கட்சி தலைவர் திரு சீமான் அவர்கள் 2016ல மக்கள் நல கூட்டணியை விட நான் அதிகமா வாக்கு வாங்கி காட்டலன்னா நான் கட்சியை கலைச்சிருவேன்னு சொன்னாரு.
கலைச்சிருவேன்னு சொல்லி சவால்
கலைச்சி சிபிஎம்ல சேர்ந்துருவேன்னு சொன்னாரு. அப்பெல்லாம் நம்ம அந்த கேள்வி கேட்கல. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவை விட நான் அதிகமா வாக்கு வாங்கி காட்டல அப்படின்னா என் கட்சியை கலைக்க நான் தயாரா அப்படின்னு சொன்னாரு. அதெல்லாம் நம்ம கேள்வி கேட்கல. அப்படி எந்த ஒரு அறைகூலும் விடாம நாங்க வந்து திமுகவை தோற்கடிக்கணுங்கிற ஒரு ஒரு கொள்கை முழக்கத்தோடு அவருக்கு ஒரு ஒரு பயணத்தை மேற்கொண்டாருன்னா அவரையும் இந்த இதோட கோத்து விடுறீங்களே சார்.
இல்லை. இது நம்ம சீமானை பத்தி பேசலையப்பா.
இல்ல, சீமான் அப்பட்டமான ஒரு அறைகோல் விடுத்திருந்தார்.
இல்ல இல்ல இல்ல, சீமான் விஷயம் வேற. இல்ல இல்ல, சீமான் விஷயம் வேற. இப்ப விஜயை பத்தி பேசிட்டு இருக்க, அப்புறம் விஜய் பேசுறப்ப எதுக்கு சீமானை இழுக்கிறீங்க நீங்க?
சார், விஜய் அப்படி ஒரு அறைகோல் விட்டாராங்கிற கேள்விதான் நான் வைக்கிறேன்.
இல்ல நான் சொல்றேன், பொதுவா நான் சொல்றேன், இன்னைக்கு விஜயோடைய ஒரு திட்டம்ங்கிறது திமுக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு.
ம். ம். ம்.
திமுகவுக்கு எதிராக கண்மூடித்தனமா அவரு ஒரு எதிர்ப்பை காட்டுறாருன்ற நான். ஸோ இப்படி கண்மூடித்தனமா எதிர்ப்பு காட்டியும் திமுக வெற்றி பெற்று விட்டால் தேவகாவுடைய தலைவர் விஜயோடைய நிலை என்ன அப்படின்ற நான்.
ம். இல்ல, விஜய் அவர்கள் வந்து ஒரு மெச்சூர்டு பொலிட்டிஷியன் சார். அவர் சீமான் மாதிரி இப்படி ஒரு அறைகோலை விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை காப்பாற்ற முடியாம தோல்வி அடைஞ்சிட்டு அது
என்ன இப்படி 25 பேர் இது வரைக்கும் லாக்அப் டெத் 25 பேர் திமுக மட்டும்தான் லாக்அப் டெத் நடந்ததா சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ம். ம்.
அவருடைய சூழ்நிலை சரியா இருக்குமா? திமுகவுக்கு மட்டும் நடந்த இந்த 4.5 வருஷத்துல நடந்த இந்த 25 ஃபேமிலியை மட்டும் பாக்குறது சரியா தப்பா? நீங்க சொல்லுங்க, நீங்க என்ன பதில் சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
ம். இல்ல, நிச்சயமா அதிமுக ஆட்சி காலத்துல நடந்த மரணங்களையும் அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா 2021 மேலதான் இவங்க ஆட்சிக்கு வராங்க. இப்ப 21 ஏப்ரல்ல மரணிச்சவங்க வேணா அவங்கள சந்திக்க மாட்டேன், மே மாசம் நான் நடந்த சந்திப்பேன்னா அது நிச்சயமா பாரபட்சம் தான் சார்.
நீங்க அதுதான் நான் சொல்றேன். நான் என்ன சொல்றேன்னா, நீங்க எதிர்ப்புங்கிறத வைக்கிறீங்க, ஒரு மாற்று அரசியலுக்கு வர்றேன் என்ன அப்படின்னு நீங்க சொல்ற, நீங்கள் இருவரையும் ஒரே மாதிரி பார்த்தால் தானே உங்களுக்கு ஒரு வாக்குகள் கிடைக்கும்ன்ற நான் சொல்றது திமுக காரங்களா பேசல, நான் ஒரு பொதுவான ஒரு ஆளா பாக்குறப்போ திமுக எதிர்ப்பு மட்டுமே உங்களுக்கு ஒரு பெரிய வாக்குகளை ஏற்படுத்தி கொடுக்குமா விஜய்க்கு இது கூட ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாத அளவுக்கு ஒரு விஜய் அரசியல் பண்றாருங்கிற ஆதங்கத்துல சொல்றேன் நான்.
ம். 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 சார், அவரு வந்து தன்னை வந்து திரு விஜய் வெர்சஸ் திரு ஸ்டாலின் அப்படின்னு ஒரு மையப்படுத்தி ஒரு ஒப்பிட்டு ஒரு அரசியல் செய்றார் சார். அதெல்லாம் சரியான அணுகுமுறையா இருக்க முடியும். இப்ப Vijay versus Edappadi, Vijay versus Seeman, Vijay versus Annamalai Nainar Nagendran அப்படியா சார் அவர் வந்து அரசியல் பண்ண முடியும்? ஒரு முதலமைச்சர் வேட்பாளரோடு என்னை ஒப்பிட்டு நான் அரசியல் செய்தால் தானே சார் என்னோட இலக்கை நான் வந்து அடைய முடியும்.
இல்ல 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 அதாவது நான் ஒரு விஷயத்துல புரிஞ்சுங்க, நீங்க சொல்றது வந்து திமுகவுக்கு, அதாவது ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகளை நீங்க வந்து வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ரைட்டு. அப்போ நான் என்ன சொல்றேன், அப்படி பாக்குறப்போ 2-3% தாண்டி வேற என்ன இருக்கு உங்களுக்கு வாக்குகள் இருக்கும். நீங்க கொள்கை ரீதியான விஷயங்களை பேசி ஒட்டுமொத்த வாக்காளர்கள்ட்டையும் நீங்க கவர்ந்து இழுத்தாதான் வாக்குகள் வரும்.
ம்.
முழுக்க முழுக்க திமுகவை எதிர்த்து நீங்க அரசியல் செய்தால் ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகள் மட்டுமே அவருக்கு போதுமா? அது ஒரு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்குமா? அது கொடுக்காது இல்ல. நீங்க நான் என்ன சொல்றேன், இப்போ ஒரு முறை இந்த தேர்தலில் ஒரு பொதுவான நபராக இருந்து ஒரு பெரிய ஒரு பர்சன்டேஜ், ஒரு இவங்க அவங்க எதிர்பார்க்குற மாதிரியே 10-12% வாக்குகளை வாங்கினால்தான் அவர் 2029 நடைபெறக்கூடிய பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அதுக்கு அடுத்து நடக்கக்கூடிய சட்டமன்ற அடுத்த தேர்தலையாவது கண்டிப்பா திமுக வர்சஸ் தவெகங்கிற ஒரு சூழ்நிலை அவருக்கு வரலாம். இதே மாதிரி நிலைமை போனால் கண்டிப்பா நீங்க சீமான் மாதிரி தானே ஆவார்.
ம். ம்.
சீமான் இதே மாதிரி ஒரு சூழ்நிலை தானே வந்தார் அவரு.
இல்ல ம்.
திமுக இல்ல திமுகவை எதிரானதாகவும் அவர் சொல்லிட்டே இருந்தார். சீமான் அண்ணா திமுக எங்க எதிர்த்தார்? சும்மா சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன்.
ம். தொடர்ந்து அவர் வந்து தூத்துக்குடி துப்பாக்கி சூட கேட்கிறாரு, கொடநாடு கொலை வழக்குல கேட்கிறாரு.
என்ன சொன்னாரு? நீங்க ஸ்டாலினா எடப்பாடி ஆட்சி மிகப்பெரிய நல்ல ஆட்சின்னு சொன்னவருங்க அவரு.
ம்.
பேட்டி இருக்கு பாருங்க நீங்க. அவரும் திமுக, அதுதான் சொல்றேன், பிஜேபி ஒவ்வொரு ஆளையும் ஒவ்வொரு ஆளை அனுப்பி பார்க்குது.
ம்.
சீமான முதல் அனுப்பி பார்த்துச்சு திமுக டேமேஜ் பண்றதுக்கு, ஒன்றும் செல்ஃப் எடுக்கல.
ம். ம்.
இப்போ விஜயை வச்சு டேமேஜ் பண்ணணும்னு நினைக்குது. 2026ங்கிறது திமுகவுக்கு ரொம்ப சாதகமான ஒரு சூழ்நிலையா இருக்குது.
ம். ம்.
அதனால எல்லா பி டீமும் காணாமல் போகும்.
அதே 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 பிஜேபி தான் கமலஹாசனையும் களமிறக்கி திரும்ப திமுக குள்ளேயே இணைச்சிருச்சா சார்?
2026 திமுக தான் வாய்ப்பா இருக்கும். இல்ல அவர் போயிட்டாரு, காசு கொடுத்து அனுப்ப.
இல்ல அதான் அதே பிஜேபி சொல்லி தான் அவர் உள்ள போயிட்டாரா திமுகக்குள்ள?
ஆமா, 100% 100%.
ம்.
அவர் தானங்க டிவியை உடைச்சாரு, நீங்க பாத்துருக்கீங்களா இல்லையா?
ம். இல்ல அவர் மீது அந்த விமர்சனம் வைக்கப்பட்டது இல்லையா? பி டீம் மீது.
ஆமா, இல்ல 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 ஆமா, அதுதான் நான் சொல்றேன்.
ம். ம்.
திமுகவையும் அவர் தான் டிவியை உடைச்சு காட்டினாரு.
ம். ம்.
ஊழல் இல்லாத ஒரு ஆட்சியை நான் ஏற்படுத்துவேன்னு அவரு கரைஞ்சி போயிட்டாருன்னா அதுக்கு என்ன பண்றது? இப்போ நாளைக்கே விஜய் வந்து கட்சியை கலைச்சிட்டு போய் சினிமாக்கு நடிக்க போயிட்டாருன்னா பிஜேபி என்ன அழுக முடியுமா? அதுக்காக ஒரு ஆளை ட்ரை பண்ணி பார்க்குறாங்க.
ம்.
செங்கோட்டையனை ட்ரை பண்ணி பார்த்துச்சு பிஜேபி.
ம்.
இப்போ என்ன பண்ணாரு செங்கோட்டையன்? தனியாக கூப்பிட்டு நிர்மலா சீதாராமன் தனியாக பார்த்து பேசி பார்த்தாங்க. நீங்கள் தான் பொதுச் செயலாளர், நீங்கள் பேசாமல் இருங்க, இந்த 10 நாளில் சூழ்நிலையாக மாறுதுன்னு சொன்னாங்க. செங்கோட்டையனுக்கு ஒன்றும் வழி இல்லாமல் போயிடுச்சே.
இதெல்லாம் வந்து அரசியலோட சாதுரியங்க. இதை போய் என்ன செய்வீங்க?
சரி. ஓகே. சார், இறுதியான ஒரே ஒரு விவகாரம் சார். இப்போ திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த பிரச்சாரத்துல வந்து அவர் பேசிய பேச்சு தான் ரொம்ப சர்ச்சையாச்சு. அதுல திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூடுதல் விளக்கம் குடுத்திருக்காங்க. நீங்க தான் வந்து கண்ணு, காது, மூக்கு எல்லாத்தையும் வச்சு அது வந்து ஒரு உருவமாக்கிட்டீங்க. நான் அப்படி அந்த டெர்ம்ல நான் சொல்லவே இல்ல. அறநிலையத்துறையில வந்து வரக்கூடிய நிதியிலிருந்து கட்டப்படக்கூடிய கல்லூரிகளுக்கு வந்து ஒரு சரியான ஃபண்ட் போகாது. ஆனா நீங்க பள்ளி கல்வித்துறையிலிருந்து இல்ல உயர்கல்வித்துறையிலிருந்து நீங்க வந்து முறையா அலோகேட் பண்ணாதான் அது முறையான ஒரு நிதிகள்லாம் போய் சேரும். அப்பதான் வந்து அங்க உள்ள மாணவர்கள்லாம் வந்து நன்மை பயப்பாங்க அப்படின்ற மாரி ஒரு தெளிவான ஒரு விளக்கம் குடுக்குறாரு சார். அப்ப நீங்களா வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி அத வந்து அரசியலாக்கிட்டீங்களோ?
கோயில் காசுகளை பார்த்தால் திமுகவுக்கு கண்ணை உறுத்தும் அப்படின்னு சொன்ன வார்த்தை என்ன? இந்த வார்த்தை அவர் தானே சொன்னாரு. கோயில் காசை பார்த்தால் திமுக காரங்களுக்கு கண்ணை உறுத்தும்னு சொன்னவர் எடப்பாடி. எதுக்காக சொல்றாரு? இதை வச்சுதான் நீங்க வந்து காலேஜ் கட்டணுமா, இதை வச்சுதான் ஸ்கூல் கட்டணுமான்னு ஒரு முட்டாத்தனமா பேசுறாருங்க அவர். அவர் முதல்வராக இருந்தவர், அவர் பீரியட்ல நடந்திருக்குது, காலேஜ் நடந்துட்டு இருந்துச்சு.
ம்.
இதெல்லாம் 63லேருந்து பக்தவச்சலம் முதல்வராக இருக்கும் போதே அறநிலைத்துறையில் காசை வச்சு கல்வி நிறுவனங்களுக்கு பயன்படுத்தி கொள்ளலான்னு ஒரு சட்ட திருத்தமாக கொண்டாந்தது அந்த பீரியட்ல. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் காலங்கள் இருந்துச்சு, ஜெயலலிதா பீரியட்லாம் இருந்துச்சு. அவர் பீரியட்ல யாரு, எடப்பாடி பீரியட்லையும் நடந்திருக்குன்னு வச்சுங்களேன்.
எடப்பாடி பழனிசாமி.
என்ன விஷயம்னு தெரியல. பட் அவர் ஏன் அப்படி, அதான் இது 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 வந்து முழுக்க முழுக்க இதை தான் சிஎம் தெளிவாக சொன்னார். நேற்று வரைக்கும் டப்பிங் வாய்ஸ் கொடுத்துட்டு இருந்தீங்க, இன்னைக்கு ஒரிஜினலாக பேச ஆரம்பிச்சிட்டீங்கன்னு.
ம்.
காரணம் என்னன்னா, இது வந்து RSS உடைய ஒரு அஜெண்டா. என்ன, இந்து அறநிலைத்துறை வந்து கோயில் கட்டுப்பாடுல வெளியே வரணும்.
அதான் வலதுசாரிகள் இப்ப என்ன சொல்றாங்க?
என்ன?
அதாவது பக்தர்கள் கொடுக்கக்கூடிய அந்த காணிக்கைகள் முழுக்க முழுக்க ஆன்மீகத்திற்கும், கோவிலினுடைய சீரமைப்புக்கும் இவைகளுக்கு இந்த பர்ப்பஸ்க்கு தான் வந்து ம்.
இல்லை இல்லை இல்லை, இது திருப்பதியில இருக்குங்க, கேரளால இருக்குங்க.
ம்.
திருப்பதி தேவஸ்தானம் வந்து பெரிய திருப்பதி யூனிவர்சிட்டி பண்றாங்க. யூனிவர்சிட்டிக்கு கீழே கிட்டத்தட்ட 10-12 காலேஜஸ் இருக்குது, கிட்டத்தட்ட 25-30 ஸ்கூல்கள் இருக்குது திருப்பதி தேவஸ்தானம்.
காலேஜஸ். ம்.
நீங்கள் அதே மாதிரி திருவாங்கூர் தேவஸ்தானங்கிறது ஐயப்பன் கோயில் இது. அவங்க வந்து நிதி உதவியில நிறைய கல்வி நிறுவனங்கள் நடக்குது. புரியுதுங்களா?
காஞ்சி காமகோடியில கூட ம்.
இது எங்கேயுமே எல்லா இடத்துலையும் நடந்திருக்குது. இது இங்கெல்லாம் இல்லை, எல்லா இடமும் நடக்குது இது.
ம்.
அதனால எடப்பாடிக்கு என்ன ஆச்சு? பாவம் பாவமா இருக்கா, அவரை பாக்குறப்ப சங்கடமா இருக்கு.
ம்.
ஏன் இப்படி முட்டாத்தனமா பேசிட்டு இருக்காருன்னு தெரியல.
ம். ஏன் கடுமையான ஒரு விமர்சனத்த அப்படி வைக்கிறீங்க?
இல்லை ஆமாங்க, ஒரு சிஎம் பேசலாமா?
திரு எடப்பாடி பழனிசாமி. ம்.
ஏன் நீங்க பேச வேண்டியது, நீங்க RSS பேசலாம், இல்லையா இவருக்கே தெரியாது, அவர் யார் வேலுமணி சொல்லலாம், தங்கமணி கூட விஷயம் தெரியாம தெரியலாம்.
ம். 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 ம்.
ஏன்னா நீங்க அதிமுக மீட்டிங்ல நீங்க பிஜேபிக்காரங்கெல்லாம் கூட இருக்கிறாங்க, அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காக இது வேணாலும் பேசுறதா? இப்ப நீங்களே அதை பல்ட்டி அடிக்கிறீங்க, என்ன விளக்கம் அளிக்கிறது?
இல்ல அதுதான் விளக்கம். இல்ல அதுதான் விளக்கம் குடுக்குறார்ல. நீங்க மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி.
அப்ப முதல் ட்ரிப் அதை விளக்கமா பேசிட வேண்டியதானே?
ம்.
ஏன் இப்ப விளக்கம் கொடுக்குற அளவுக்கு நீங்க இருக்கிறீங்க? நீங்க
ம்.
அப்ப நீங்க பேசுறது வந்து சரியா ஒரு வெளியே சொல்றப்ப தெளிவா பேசணும் வேணாமா அவரு? இதே மாதிரி நேற்று ஒரு பேச்சு பேசினாரு. உடம்பு ஒரு வேலைக்கு போறவன், கூலி வேலைக்கு போறவன் கொஞ்சம் உடம்பு வலிக்கா குடிக்கிறான், அது குடிக்கிறத வந்து நியாயப்படுத்தி ஒரு சிஎம் பேசலாமா சொல்லுங்க நீங்க?
ம். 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 நிச்சயமா பேசக்கூடாது. ஆனா இங்க ஒரு அமைச்சரே வந்து டெட்ரா பேக்லாம் அறிமுகப்படுத்தும் அப்படின்லாம் கூட சொன்னாரு சார்.
இல்லைங்க, எந்த
ம். திரு முத்துசாமி அவர்கள் வந்து சொன்னார்ல, டெட்ரா பேக் வந்து கொண்டு வருவோம் அப்படின்ட்டு.
ஏங்க நான் சொல்றது அதான் ஒரு சிஎம்
காலையில குடிக்கிறவன குடிகாரன்னு சொன்னா நான் வந்து கோவமாயிருவேன் அப்படின்னு சொல்லி முத்துசாமி சொன்னார்ல.
அதுக்கு தான் அவர் சொல்லிட்டாரு. அதுக்கு ஒரு விளக்கம் அவரும் சொன்னார், உங்களை மாதிரி தான், எடப்பாடி மாதிரி தான் திருப்பி ஒரு விளக்கம் சொன்னார்.
ம். ஓ! எடப்பாடி மாரி தானா? ஓ!
அவர் சொன்னார், ஒரு முதல்வர் சாதாரணமா குடிக்கிறத நியாயப்படுத்துறது எப்படி ஏத்துக்கிறீங்க நீங்க சொல்லுங்க?
ம்.
உடம்பு வலிக்கா குடிக்கிறது போய் பாவம் அப்படின்னா என்ன நியாயம் அது?
ம். ம்.
மது விலக்குன்னு பேசலாம், குடிக்கிறத நியாயப்படுத்தாதான் எடப்பாடி நீங்க வந்து தோல்வி பயம்னு நினைக்கிறேன். ஒரு பயம் வந்துருச்சு அவருக்கு.
ம்.
அந்த பயத்தோட வெளிப்பாடு தான் இன்னைக்கு. நேற்று ஒரு வார்த்தை பேசுறாரு, இன்னைக்கு ஒரு பேசுறாரு.
ம்.
அது இன்னைக்கு நாளைக்கு அதை அநேகமா இன்னைக்கு நீங்க பாருங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஒரு விளக்கம் சொல்லுவார்.
ஓ! திருப்பி அதுக்கு வேற ஒரு விளக்கம் சொல்லுவாரு.
ஆமாம், கண்டிப்பா. உடம்பு சரியில்லைன்னா நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நீங்க மருந்து வாங்கி குடிங்க சாப்பிடுங்கன்னு சொன்னேன், சிரப்பு வாங்கி குடிங்கன்னு சொன்னேன், சரக்கு வாங்கி நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டீங்க அப்படின்னு இன்னைக்கு சாயங்காலம் ஒரு விளக்கம் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன்.
ம். ம். அதுக்கு இங்க வந்து ஓ! ம்.
அதனால எடப்பாடி வந்து முழுக்க முழுக்க என்ன விளக்கத்தை சொல்லிக்கிட்டே போயிருக்க வேண்டியதான் இந்த டூர் ஃபுல்லாவே.
ம்ஹ்ம்.
நேற்று சொல்றதுக்கு இன்னைக்கு ஒரு விளக்கம், நாளைக்கு பேசுறது அதுக்கு அடுத்த நாள் விளக்கமாக தான் போயிட்டு இருக்கு.
ஓகே. நிச்சயமா சார். திரு விஜய் அவர்களுடைய இந்த அரசியல் நகர்வுகள், மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போற போக்க பார்த்தா வந்து ரஜினிகாந்தை போல ஒவ்வொரு ஒரு பேச்சுக்கும் இன்னொரு பிரஸ் மீட் வைப்பாரு போல, அது விளக்கறதுக்கு அப்படின்ற மாரி உங்க கருத்த பத்தி பகிர்ந்திருக்கீங்க.
ரஜினியை இழுக்காதீங்க. எதுக்கு ரஜினி இழுக்கிறீங்க?
ம். ம். இல்ல அவர் தான் சொல்றாரு.
அவர் அரசியல்வாதி இல்லைங்க.
ம்.
அரசியல்வாதி எடப்பாடி தான் அரசியல்வாதி.
ம். Okay sir.
ஏன் ரஜினியை நம்ம போய் இழுத்துக்கிட்டு?
ம்.
ஏன்னா அவர் வந்து அவர் 10 ரூபாய் கூட விளக்கம் சொல்லலாம்.
ம். ம்.
ஒரு முதல்வராக இருந்தவர் திருப்பி விளக்கம் சொல்லக்கூடாதுங்கிறது தான் மேட்ரு இதுல.
Okay sir. நிச்சயமா பல்வேறு கருத்துக்கள எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தமைக்கு மிகுந்த நன்றி.
நன்றி, வணக்கம்.
நமது இ தமிழ் நியூஸ் சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.